இந்திய அணி ஜெர்சியை பார்த்தீர்களா இப்படியா நடக்கணும் கதறும் pakistan! இந்திய அணியின் ஜெர்சியை பார்த்து pakistan cricket வாரியம் கதறி இருப்பது cricket ரசிகர்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்திய அணியின் ஜெர்சிக்கு pakistan எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. pakistan இல் சாம்பியன்ஸ் டிராபி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணி pakistan செல்ல மறுத்தது. இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடக்க உள்ளது. துவக்க விழாவில் பங்கேற்க கேப்டன் ரோஹித் சர்மாவை pakistan அனுப்ப இந்திய cricket போர்டு மறுத்தது. தற்போது இந்திய அணியின் ஜெர்சியால் சர்ச்சை எழுந்துள்ளது. ஐசிசி நடத்தும் தொடர்களின் போது வீரர்கள் அணியும் ஜெர்சியில் லோகோ போட்டியை நடத்திடும் நாடுகளின் பெயர் இடம்பெற்றிருக்கும். ஆனால் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணியின் ஜெர்சியில் pakistan பெயர் இடம்பெறவில்லை. இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகள் துபாயில் மட்டும் நடக்கவிருப்பதால் pakistan பெயரை சேர்க்கவில்லை என பிசிசிஐ சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை pakistan cricket போர்டு ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பிசிபி அதிகாரி ஒருவர் கூறுகையில், cricket இல் பிசிசிஐ அரசியல் புகுத்துகிறது. இது விளையாட்டுக்கு நல்லதல்ல. முதலில் pakistan இல் விளையாட மறுத்தது, பின்னர் துவக்க விழாவுக்கு கேப்டனை அனுப்ப முடியாது என்றது. தற்போது ஜெர்சியில் போட்டியை நடத்தும் நாட்டின் பெயரை சேர்க்கவில்லை. சர்வதேச cricket கவுன்சில் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றார். ஆனால் ஐசிசி அணியின் தலைவராகவே இந்தியர்தான் இருக்கிறார். என்னமோ போங்க என கதறிக்கொண்டிருக்கிறது pakistan தரப்பு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.